12 வருடங்களுக்கு பிறகு தியேட்டரில் வெளியாகி வசூல் வேட்டை நடத்தி வரும் மதகஜராஜா படத்தில் vishal, santhanam, varalaxmi, anjali போன்றோர் நடித்துள்ளனர். விஜய் ஆண்டனி இசையமைத்து இந்த படத்தில் உள்ளார். இந்த படம் இன்றோடு 13 நாட்கள் ஆகியிருக்கும் நிலையில் இந்த திரைப்படம் வசூல் செய்திருக்கும் மொத்த தொகையை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த படத்தை தியேட்டரில் பார்த்த ரசிகர்கள் படத்தை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். படம் 12 ஆண்டுகள் கழித்து வெளியாகி இருந்தாலும் இது பழைய படம் போல இல்லாமல் நல்ல நகைச்சுவை திரைப்படமாக உள்ளது. மேலும் santhanam தற்பொழுது ஹீரோவாகி விட்டதால் அவரது காமெடியை ரசிகர்கள் நாங்கள் பார்க்க முடியாமல் போனது என்று கூறி வருகிறார்கள். ஆனால் இந்த திரைப்படத்தில் பழைய santhanamத்தை பார்க்க முடிந்தது. படத்தை பார்த்து சிரித்து சிரித்தே வயிறு வலி வந்துவிட்டது என்றனர். இந்த படம் முதல் 2 நாட்களில் ரூபாய் 3 கோடியை வசூலித்தது. அதன் பிறகு படத்திற்கு மக்களிடமிருந்து நல்ல விமர்சனம் வந்ததால் பொங்கல் பண்டிகைக்கு படத்தை அப்படியே டபுள் ஆகி 6 கோடியாக வசூல் வந்தது. இந்த வாரமும் பெரிதாக எந்த படமும் வெளியாகாததால் மதகஜராஜா படத்தின் குறையவே இல்லை. நேற்று வேலை தினமாக இருந்தாலும் படத்தின் வசூல் 1 கோடியாக இருந்தது. ஆக மொத்தம் மதகஜராஜா படம் 12 நாட்களில் 40.92 கோடியை வசூலித்துள்ளது. மேலும் வார விடுமுறை தினம் வருவதால் படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு பின் வெளியான ஒரு படம் வசூலை அள்ளுவது இதுவே முதன்முறையாகும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.